அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, உடன்குடியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், உங்களில் யாருடைய பார்வைக்கு இந்த வீடியோ வந்தாலும் முழுமையா அந்த வீடியோவை என்ன செஞ்சிருங்க, பார்த்துருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல இருந்து முஹைதீன் புதுத்தெரு பள்ளிவாசல் கமிட்டிக்கும் எங்க குடும்பத்துக்குமான ஒரு சொத்து தகராறு நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு வரை எங்க குடும்பத்தார் தான் அந்த தோட்டத்துல இருந்து உழைப்பு செஞ்சு வருமானத்தையும் பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க, வருமானத்தை அதுல இருந்து ஈட்டுறாங்க. ஆனா தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, இது பள்ளிவாசலுக்கான இடம் அப்படின்னு சொல்லி. ஆனா எங்களோட முன்னோர்கள்ல ஒரு தரப்பினர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பள்ளிவாசலுக்கும் அங்க இடம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நாங்க பிரச்சனை பண்றது வந்து அந்த பள்ளிவாசல் இடத்துக்கு இல்ல, எங்க இடத்துக்கு. இந்த எங்க இடங்கிற சொல்றதுக்கு இந்த இடம் எப்படி எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஆ முஹைதீன் அப்துல் காதர் எங்கட பூட்டி அப்பா, அந்த தெருவை சேர்ந்த ஐசா உம்மாள் அவங்களோட கணவரால், அவங்களுடைய கணவன் வந்து பள்ளிவாசலுக்கு பட்ட கடன் தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு தான் இந்த இடத்தை எங்க பூட்டியப்பாக்கு கிரயம் பண்ணி கொடுக்குறாங்க. எங்க பூட்டியப்பா பேர்ல தான் டாக்குமெண்ட் இருக்கு. இத ஊர் தரப்புல, அதாவது கமிட்டி, அந்த பள்ளிவாசல் கமிட்டி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, உங்க அதாவது பள்ளியில முத்தவள்ளியாக உங்க அப்பா இருக்கும் போது வாங்கப்பட்டது, அதுக்கு நீங்க வாதாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாங்க. எங்க முன்னோர்கள் எங்க குடும்பத்தார்கள் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக எங்க குடும்பத்துல யாருமே பள்ளிவாசல்ல முத்தவள்ளியா இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அறிஞ்சவன், எத்தனையோ காலத்துக்கு பிறகு வந்தவனும் நம்ம. அப்ப இந்த முன் சென்ற மக்களோட சொல்லையும் அங்க அதுல இருக்கிற எழுத்தையும் பேப்பரையும் தான் என்ன செய்ய முடியும், இப்போதைக்கு நாம நம்ப முடியும். அப்ப அந்த அடிப்படையில எங்க அப்பா பேர்ல டாக்குமெண்ட் இருக்கு, எங்க வீட்டுல யாருமே முத்தவள்ளியா என்ன செய்யல இருக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு வரை பள்ளிவாசல் நிர்வாகிகளோ பள்ளிவாசல் சம்பந்தப்பட்டவங்களோ அந்த தோட்டத்துல எந்த ஆளுமையும் செய்யல, எந்த விஷயத்திலையும் அவங்க என்ன செய்யல, முன்னெடுக்கல, எந்த விஷயத்துக்காகவும் தொடர்பு கொள்ளல, எந்த வரவு செலவும் கேட்கல. எங்க குடும்பத்தார் தான் அதுல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்த பிரச்சனை என்ன செய்ய ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இந்த சொத்துடைய விவரம் இதுதான், எங்களோட பூட்டியப்பா பேர்ல தான் பத்திரம் என்ன செய்யுது இருக்குது. அதற்கப்புறம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த பிரச்சனை அப்படியே வலுத்து போய்கிட்டே இருக்கு. இதுல வந்து எங்க வாப்பா கொஞ்ச காலம்தான் இந்த பிரச்சனையில பங்கெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்திலேயே ஒரு விரிசல் ஏற்பட்டு எங்க வாப்பா என்ன செஞ்சாங்க, சென்னைக்கு போயிட்டாங்க. அது அவங்க குடும்பத்துல பர்சனல் ப்ராப்ளம் வைங்களேன், எங்க குடும்பத்துல அவங்க அதுல கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாம சென்னைக்கு போயிட்டாங்க. சென்னையில தான் நாங்கெல்லாம் பிறக்கிறோம். அப்ப கூட எங்க வாப்பா ஊருக்கு வரும்போதெல்லாம், எங்கட அம்மா வீட்டுக்கு நாங்க லீவுக்கு வரும்போதெல்லாம் எங்க கிட்ட காட்டுவாங்க, அப்ப இதாண்டா நம்ம இடம், இதான் நம்ம இடம். நம்ம முன்னோர்கள் செய்த மிகப்பெரிய துரோகமும் பெருங்கொண்ட மோசடியும் இதுல இருக்கு. அதனாலதான் இந்த இடம் நம்ம கிட்ட இருந்து நம்ம கிட்ட வராம இருக்கு, ஆனா இன்ஷா அல்லாஹ் வரும் அப்படின்னு சொல்லி எங்க தந்தையாரும் அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்க இங்கேயே வந்து செட்டில் ஆகுற ஒரு சூழல் வரும்போது, ஊரோட வரும்போது நான் அதுல அதிகப்படியான ஒரு முனைப்பு காட்டுறேன். இது எந்த அடிப்படையிலன்னு சொன்னா, அப்பதான் என்னோட சகோதரன், அதாவது என் பெரிய தந்தையாருடைய சகோதரன் மகனார் வந்து எனக்கு வந்து இதுல உள்ள டீட்டெயில் சொல்றாங்க, என்னென்ன மாதிரிலாம் இருக்கு, உரிமையா விட்டு கொடுக்கணும், கண்டிப்பா எல்லாருமா சேர்ந்து இதுல நாம என்ன செய்வோம், குரல் கொடுத்தா கண்டிப்பாக நம்ம நம்ம நம்மட உரிமையை மீட்க முடியும். ஏனோ தானோன்னு சொல்லல, ஏதோ சொத்துக்கு ஆசைப்பட்டோ துட்டுக்கு ஆசைப்பட்டோ சொல்லல. என்ன பார், இந்த பேப்பர்லாம் நம்ம கிட்ட இருக்கு, அப்ப இதெல்லாம் என்ன சொல்லுது, இதுக்கு நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. நானும் என்ன செய்யறேன், சரி நம்ம நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்க கூடாது, நம்மளும் போராடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் அதுல என்ன செய்யறேன், வலுவா இறங்குறேன். என்னுடைய சகோதரியும் ஆமோதிக்கிறாங்க, என் சகோதரனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு ஒண்ணு எடுக்கிறான். அப்ப இதுல நாங்கள் நிக்கிறோம், நின்று என்ன செய்யறோம், நானும் இதுல ரொம்ப வலுவாவே என்ன செய்யறேன், இதுல செயல்படுறேன். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு கடைசி கட்டமா நான் ஒரு கம்ப்ளைண்ட் வரைக்கும் கொடுத்துருக்கேன். இப்ப ரீசெண்டா அந்த இடத்துல எதுவுமே செய்யக்கூடாது, வழக்கு அதாவது தீர்வுண்டு அதுக்கு ஒண்ணு வர்ற வரைக்கும் நீங்க எந்த வேலையும் அதுல செய்யக்கூடாதுன்னு சொல்லி லோக்கல் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அவங்க செய்யக்கூடிய செயல்களையும் தடுத்து என்ன செய்யறோம், நிறுத்துறோம். அப்ப இப் இப்படிப்பட்ட விஷயம்லாம் இங்க இருக்கு. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, பள்ளிவாசல் இடம் பள்ளிவாசல் இடம்ன்ற உடனே பள்ளிவாசல் இடத்துக்கு அநியாயமா சண்டை போட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற பார்வை தான் பாக்குறாங்களே தவிர, எங்க தரப்புல என்ன வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு அஹ் பாக்கணுங்கிற ஒரு என்ன நியத்து நடுநிலையா யோசிக்கிற யாருக்குமே இல்லை. நடுநிலையா யோசிக்கல, அதுதான் பிரச்சனையே. எல்லாருமே ஒருதலை பட்சமா தான் என்ன செய்யறாங்க, முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மார்க்கம் அடிப்படையில வாழணும், மார்க்கத்தை எடுத்து சொல்லணும்னு நினைக்கிற நிறைய சில பேர் கூட ஒருதலை பட்சமா கேட்டுதான் என்ன செய்யறாங்க, முடிவு ஒன்று எடுக்கிறாங்க. அட எதை வச்சு இவங்க ஒரு எதிர்ப்பு இருந்தாலும் ஒரு எதிர்ப்பு காட்டணும்னாலும் ஏதாவது ஒரு விஷயம் இல்லாம எதிர்ப்பு காட்ட முடியுமா? சும்மா போற போக்குல ஒருத்தர் ரோட்ல போய்கிட்டு இருக்கவன் திடீர்னு வந்து என் வீட்டு, நான் இருக்கிற வீட்டை வந்து இது எனக்கான வீடு அப்படின்னு சொன்னா அவன் அதை சாதிக்க முடியுமா? இவ்வளவு வருடங்கள் அதுல போராட முடியுமா? ஒண்ணுமே இல்லாம. அப்ப இந்த தரப்புல என்ன இருக்குங்கிற பாக்குற மைண்டுக்கே யாருமே என்ன செய்யறது இல்ல, வர்றது இல்ல. அது இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு கட்டத்துல ஒரு முடிவுக்கு வர்றேன். அதாவது என்னன்னா, வலியவனுடைய வார்த்தை தான் இன்றைக்கு சமூகத்துல வெல்லுது, எளியவனுடைய வார்த்தை எடுபட மாட்டேங்குது. இந்த தேசமும் அதே செட்டப்ல தான் இன்றைக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சொல்ல, இதற்கு கடந்து இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய முயற்சி, இது தேவையா? நம்ம இதை விட்டுட்டு எவ்வளவோ நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆகரத்துக்கான ஒரு வாழ்க்கையே வாழணும், துன்யாக்கான வாழ்க்கை இல்லை இது. துன்யா தான் நமக்கு வாழ்வுலாம் கிடையாது. அதனாலதான் முஸ்லிம்களை பொறுத்தவரை இறப்பு அப்படிங்கிறது, மௌத் அப்படிங்கிறது அடுத்த வாழ்க்கையின் ஆரம்பம். அது ஒரு அழிவோ ஆஹ் முடிவோ கிடையாது. அப்படி நம்பி இருக்கிறோம். அப்படிங்கும் போது என்னடா இது ஹயாத்து மௌத்து இருக்கு, இந்த ஒரு இடத்துக்காக இத்தனை காலம் சண்டை போட்டும் இன்னுமே இதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, இது தேவையில்லை, இதுல இருந்து நம்ம என்ன செய்வோம், தூரமாவோம்னு சொல்லி ஒரு கட்டத்துல நான் என்னுடைய சகோதரனோட என்ன செய்யறேன், நான் பேசுறேன். இது என்னடா இது சரியா வருமா எனக்கு தெரியல, இது தேவையும் இல்லை, உண்மையிலேயே நமக்கான உரிமையாக இது இருந்து முன்னோர்கள்ல யாரேனும் கடுமையான ஒரு சூழ்ச்சி செஞ்சு நம்மள்ட்ட இருந்து பறிக்கிறதுக்கான வேலையை பார்த்திருந்தாலோ, இல்ல இப்ப இருக்கிறவங்கள யாருக்கேனும் இவனுக்கு இருக்குப்பா அப்படின்னு தெரிஞ்சு நமக்கு கிடைக்க விடாம பண்ணுனாலோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே அதுக்கு பொறுப்பு சாட்டுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே அவங்கள பார்த்துக்கிடுவான். தண்டிக்கிறதா இருந்தாலும் மன்னிக்கிறதா இருந்தாலும் அல்லாஹுவே மிக மேலானவன். அதுல நம்ம இதுல நேரத்தையும் காலத்தையும் இதுக்காக செலவிடுறதுங்கிறது வீணு, தேவையில்லாத வேலை, நம்ம வேண்டாம், அல்லாஹ்வே போதுமானவன். உரிமையா இருந்து நம்ம விட்டு கொடுத்தாலும் கூட அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய தரஜாவை ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறான், கண்டிப்பா வச்சிருப்பான். கண்டிப்பா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கிற கூலி பெருங்கொண்ட கண் குளிர்ச்சியாகவும் அது மிகப்பெரிய மனராகத்தாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் என் சகோதரன் என் சகோதரன்ட்ட நான் சொல்லும் போது அவன் இவ்வளவுத்தையும் என்கிட்ட சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை விட்டு விலகிரு, நானும் அதைத்தான் விரும்புறேன், நமக்கு அது தேவையே இல்லை. அப்படி தேவையில்லைன்னு முடிவெடுக்கும் போது அது சாதாரணமா இருக்காத, வெட்ட வெளிச்சமா, அதாவது பட்ட வர்த்தனமா நீ என்ன செய், பொதுத்தளத்திலே அந்த செய்தியை போட்டுருன்னு சொல்லி என் சகோதரன் ஒரு ஆலோசனை கொடுக்குறான். உடனே ரெண்டு என்னுடைய இரண்டு சகோதரிட்டையும் கேட்கிறேன், என் கூட பிறந்த ரெண்டு சகோதரிட்டையும் கேட்கிறேன். அவங்க ரெண்டு பேருமே ஓகே, உன்னோட விருப்பம், தம்பி என்ன சொல்றாங்க நீ என்ன சொல்றியோ அப்படியே செய்வோம், எங்களுக்கும் நீங்க ஒதுங்குனீங்கன்னா எங்களுக்கு அது தேவையில்லாத வேலைதான், நாங்களும் ஒதுங்குறோம்னு சொல்லி நான் என்னுடைய சகோதரி ரெண்டு பேரு, என்னுடைய கூட பிறந்த சகோதரன், நாங்க நாலு பேரு, என்னுடைய தந்தையார், நாங்க அஞ்சு பேருமே இதுல இருந்து என்ன செய்யறோம், விலகுறோம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டோம். பொதுவாவே இந்த விஷயத்துக்குள்ள போகும்போது நம்மளும் வாழ்வாதாரத்தை, நம்ம வாழ்வாதாரத்துக்கு அல்லாஹ் எங்களுக்கு எந்த குறையும் வைக்கல, தன்னிறைவா வச்சிருக்கான். அதே நேரத்துல பொருளாதார நெருக்கடிங்கிறது ஒவ்வொருவர் ஒவ்வொருவருடைய தகுதிக்கு ஏற்றவாறு இருக்கு, அதை நாங்க அனுபவிக்கிறோம்னு வைங்களேன். அப்படியே இருந்தாலும் இந்த காசுக்காக எண்ணம் கொண்டு இந்த விஷயத்துல நம்ம ஈடுபடலை. அட இது நம்ம உரிமை, இது நம்ம நமக்கான உரிமையை நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இதுல இறங்கணும். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, வலியவனுக்கான பேச்சு தான் எல்லாரும் பேசுறாங்க, எளியவர்களை பத்தி எல்லாம் எவனும் யோசிக்கல. இதுக்காக கடந்து போராடிக்கிட்டு கிடக்கிறத விட அல்லாட்டே இதை பொறுப்பு சாட்டிடுவோம், ரப்புல் ஆலமீன்ட்ட பொறுப்பு சாட்டுறதை விட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிதான் நாங்க முடிவு எடுத்தோம். அது மட்டும் இல்லாம ஆஹ் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு துட்டுக்காக ஓடல. இவ்வளவு செய்தி இருக்கு இங்கேயும். அவங்க ஒரு விஷயத்தை அந்த இடத்துல செய்ய போறாங்கன்னா அதை எங்களால ஒரு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட்னு ஒண்ணு கொடுத்து அதை தடுத்து நிறுத்த முடியுதுன்னா, சும்மா போற போக்குல எவனாலையாவது தடுத்து நிறுத்த முடியுமா?
ஆனா இந்த பேச்சை, இந்த விஷயத்தை யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, செவிமடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சமூகம் இப்படியா இருக்கும், ரெண்டு தரப்புல என்னன்னு விசாரிக்க மாட்டாங்களா? கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பண்பு எப்படி இருந்துச்சு? அவங்க பாசறையில பயின்ற பயின்ற உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஒரு கண் குத்தப்பட்ட நிலையில ஒரு சகோதரன் உன்னிடத்துல வந்து நீதி கேட்டாண்டா உடனே நீதி வழங்கிறாரா? ஏன் எதிர்த்தரப்புல இருக்கிறவனுக்கு ரெண்டு கண்ணும் குத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்படிப்பட்ட சமுதாயம். ஆனா ஒருதலை பட்சமாவே நடக்குது எல்லா இடத்துலயும் பாக்குறோம். சமூகத்துல என்னன்னா, பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவன், அந்தஸ்துல இருக்கிறவன், அவன் என்ன சொன்னாலும் அதுக்கு கேட்டு தலையாட்டுற கூட்டங்கள் தான் அதிகம். இப்ப இப்படி இருக்கிற சமூகத்துல இந்த மாதிரிலாம் என்ன செய்ய முடியாது, போராடிக்கிட்டு இருக்க முடியாதுடா, வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்ற நேரத்துல என் சகோதரனும் அதுக்கு முழுமையாக பச்சை கொடி என்ன செஞ்சான், காட்டினான். காக்கா நீ சுத்தமா ஒதுங்கி இருக்காக்கா, இதை நீ பொதுத்தளத்திலே போட்டுரு, ஏன்னா இது பொதுவான செய்தியா மக்களுக்கு மத்தியில போயிருச்சு. இதை நம்ம ஒரு சந்துக்குள்ள பொந்துக்குள்ள இருந்துகிட்டு இதுக்கு நாங்க வரல, நாங்க இனிமே இதுல ஈடுபட மாட்டோம் அப்படிலாம் சொல்ல தேவையில்ல, நீ பொதுவா அறிவிச்சிரு அப்படின்ட்டான். இப்படி அறிவிக்கிறதுல கூட என்னன்னா, யாருடைய நேசத்தை பெறுறதுக்கோ யாருடைய வெறுப்பை சம்பாதிக்கோ இல்ல, நாங்க அதுக்காக அறிவிக்கல, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காகவே இந்த இடத்துல இருந்து நாங்க ஒதுங்குறோம். கண்டிப்பாக எங்களோட உரிமையா இருந்து பறிக்கப்பட்டா ரப்புல் ஆலமீன் அதற்கு மிக போதுமானவன், தண்டிக்கிறதா இருந்தாலும் மன்னிக்கிறதா இருந்தாலும். அதனாலே நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா, முழுட்டு முழு முழுசா நாங்க இதை விட்டு என்ன செய்யறோம், விலகுறோம். இனி இந்த சொத்து சம்பந்தமாக எம் ஹெச் நூர்தீன் அவர்களுடைய பிள்ளைகள் நாங்களும் சரி, எங்கட சந்ததிகளும் சரி, இது சம்பந்தமாக எந்த காலத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கட வாக்கை காப்பாத்தணும், எங்களுடைய சந்ததிகளை பாதுகாக்கணும். இந்த விஷயத்துக்குள்ள வர்றதாவே இல்லை. இதுல எங்களுக்கு நடந்து மோசடி நடந்திருக்குமானால், எங்க முன்னோர்கள்ல சில பேருக்கு இதுல வந்து உண்மை செய்தி தெரியும், அதுல மாற்றுகிறது அவங்க இப்ப இல்லவும் இல்லை. எங்களுக்கு மோசடி நடந்திருக்குமானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு கூலி கொடுக்க போதுமானவனா இருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த வீடியோ மூலமா இதை நாங்க என்ன செய்யறோம், தெரிவித்துக் கொள்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது இல்லாம இந்த பொதுத்தளத்துல அறிவிக்கிறதுக்கான காரணம் இன்னொன்னு என்னன்னா, எங்க நப்சும் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு கட்டத்திலையும் மாறக்கூடாது. அதனாலே பொதுவாவே என்ன செஞ்சுட்டோம், அந்த செய்தியை போட்டுட்டோம். நான் ஒருத்தன் பேசுற விஷயம் இல்ல, என் கூட பிறந்த ரெண்டு சகோதரியும் என்னும் கூட பிறந்த என் சகோதரனும் நாங்க அவங்க மூணு பேருடைய குரலாவும் என்னுடைய குரலாவும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதுல இருந்து முழுக்க முழுக்க நாங்க விலகுறோம். இல்ல உங்களை விடமாட்டோம், உங்களையும் எல்லாத்துலயும் இழுப்போம்னு சொல்லி எதிர்த்தரப்பு மக்கள் இழுத்தாலும் அதையும் எப்படி அணுகணுமோ அதை சட்ட ரீதியா அணுகன்னு நினைச்சா அப்படியே அணுகிக்கிறோம். ஆனா இந்த இடத்துல இருந்து ஒரு இம்மியும் நாங்க எதிர்பார்க்கவும் இல்லை, எங்களுக்கு வேண்டாவும் வேண்டாம். எங்க குடும்பத்தாருக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க அந்த உரிமையை எப்படியாவது போராடுவோம் பெறுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நாங்க துவா செய்யறோம். அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு அது கிடைக்குமா இருந்தா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் கிடைக்கட்டும். ஆனா நாங்க இது கிடைக்குதோ கிடைக்கலையோ, இந்த செய்திக்குள்ள கிடைச்சாலும் வரப்போறது இல்ல, கிடைக்கலனாலும் நாங்க வரப்போறது இல்ல. இதற்காக எந்த போராட்டமோ எந்த முயற்சியோ எடுக்க போறதும் இல்லை. அது மட்டும் இல்லாம என்னுடைய தாயாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரியணும், அவங்களோட கபூரை விசாலமாக்கணும், அவங்களுடைய மறுமை வாழ்வை சிறப்பாக்கி வைக்கணும். அவங்க சொன்னாங்க என்னட்ட, இது தேவையில்லாத பிரச்சனைடா, இதுக்குள்ளெல்லாம் நீ போவாதடா, எனக்கு அதுல விருப்பமே இல்லடா, உடன்பாடே இல்லடா வாப்பா, காலங்காலமா அந்த பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்கு, அதனால அதுக்குள்ள நீ போவாதம்மான்னு அவங்க வாழ்ற காலத்துல மதியோட இருக்கும்போது சொன்னாங்க. அவங்க சொல்லையும் நம்ம கொஞ்சம் கேட்காம விட்டுட்டோம். அதே நேரத்துல இங்க வந்து பணத்தை வச்சிருக்கிறவன் பேசுறத கேட்கறதுக்கான கூட்டம் தான் ஜாஸ்தியா இருக்கு. அதனால இங்க செல்லுபடி ஆகாது. நீதியால நல்லா அவன் நீதி வழங்க போதுமானவன், அவன்கிட்ட நீதி சரியா இருக்கும். அப்ப அவன்கிட்டயே எதிர்பார்த்து நாங்க என்ன செய்யறோம், இதுல இருந்து முற்று முழுவதுமாக என்ன செய்யறோம், விலகுறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நன்மையை நோக்கியே பயணிக்கக்கூடிய நல்ல மக்களாகவும், மரணிக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு, அவனது கருணை, கடனில்லாத நிலை, சொர்க்கம் உனக்கு உண்டுப்பா அப்படிங்கிற வாக்குறுதி, இந்த இந்த ஒரு நிலையில மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரியட்டும். வழக்கத்துல நான் எப்பவும் போடுற மார்க்க விடயத்தோட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.